குழந்தை என்று நினைத்தேன், உன் வருகையினால் வயதடைந்தேன். இனி மறுபடியும் சிறு பிள்ளையாய் செய்வாயா?
கட்டிலிடும் வயதில் தொட்டிலிடச் சொன்னால் சரியா சரியா.
ஐயோ, யார் இவனுங்க நம்மளே சுத்தி சுத்தி வரானுங்களே? நம்ம காலேஜ்ல தான் இவனோட எங்கேயோ பார்த்திருப்போமே. ஆனா நம்ம பின்னாடி எதுக்கு வரானுங்க? ஐயோ, இப்படி நடுவழியில தனியா மாட்டிக்கிட்டோமே. யாரு யாரு நம்மள காப்பாத்த வருவாங்க? கடவுளே, என்னை எப்படியாவது காப்பாத்தேன்.
ஏய் நில்லுடி, எங்க அப்படியே ஓடி தப்பிச்சிடலான்னு பாக்குறியா? அதுக்குதான் உன்னை இவ்வளவு தூரம் விரட்டிட்டு வந்திருக்கமாக்கும்.
டேய், யாருடா நீங்களா? நான் என்ன பண்ணேன்? எதுக்கு என்ன துரத்திட்டு வரீங்க?
டேய், இவ என்ன பண்ணான்னு இவளுக்கே தெரியாதா? வேற என்னடா, நம்ம தலை இவள தூக்கிட்டு தானே வர சொன்னாரு. நம்ம எதுக்கு இவட்ட நின்னு பேசிட்டு தூக்குடோ.
ஐயோ ரவுடிங்களா, ப்ளீஸ் என்ன விட்டுருங்கடா, எனக்கு ஒண்ணுமே தெரியாத புள்ள பூஜைடா நான்.
ஐயே, காலேஜ்ல பெரிய இவ போல பேசுவா, தனியா மாட்டணும்னா எப்படி பம்முறா. உன் திமிரெல்லாம் எங்களுக்கும் தெரியும்டி. லே மாப்பிள, உடனுமா கூடாதுக்கால இவ்வளவு தூரம் துரத்திட்டு வந்தோம். மரியாதையா நீனே வந்துரு, இல்லன்னா சோடாப்புட்டி உன்னை தூக்கிட்டு தான் போவோம்.
ஐயோ, பார்க்க காமெடி பீஸ் போல இருக்காங்க. ஆனா அப்படின்னு நினைச்சிடக்கூடாது. ஆழ்வு வேற ஒண்ணும் இல்லையே. எப்படியா இந்த இடத்த விட்டு தப்பணுமே. வேற வழியே இல்லட்டி, ஓடிரு. ஒரு ஓட்டம் பிடிச்சேன்னா அடுத்த ரோடு வந்துடும். அதுக்கப்புறம் கார் வண்டி எல்லாம் வந்துடும். அப்படியே தப்பிச்சு ஓடிடலாம்.
சோடாப்புட்டி, 3 பேரு கல்லு தூணு போல நின்னுட்டு இருக்கோம், எங்களை மீறி ஓட பாக்குறியோ? நில்லுடி.
ஐயோ வேணாண்டா ப்ளீஸ். ஐயோ என்னது இது? எதுக்கு மேல வந்து இடிச்சிட்டோம்? மரம் கீரை ஏதோ நடு ரோட்ல நிக்குதா என்ன?
ஏய்
ஐயோ அண்ணா, அண்ணா நீங்களா?
நித்யா, என்ன இது? இவனுங்கெல்லாம் யாரு? ஒன்னு எதுக்கு துரத்திட்டு வரானுங்க?
அண்ணா, எனக்கும் இவனுங்க யாருன்னே தெரியல. காலேஜ் விட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டே இருந்தேன். இவனுங்களும் என் பின்னாடியே வந்தானுங்க. கொஞ்ச தூரம் வந்ததுக்கு அப்புறமா கலாட்டா பண்ண ஆரம்பிச்சாங்க அண்ணா. நல்ல நேரமா பார்த்து நீங்க வந்தீங்க. இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்?
டேய், யாருடா நீங்களா? எதுக்காக இவ்வளவு துரத்திட்டு வந்தீங்க? இப்ப மட்டும் உண்மையை சொல்லல அப்புறம் எவனும் இங்கிருந்து உயிரோடயே போக முடியாது.
ஐயோ கோடல உருவிட்டாரே. ஹா அண்ணே எங்களை விட்டுருங்கண்ணே.
காலேஜ் பசங்கன்னு சும்மா விடுறேன். யாரோட துரத்திட்டு வந்த? இவ என்னோட தங்கச்சி, என்னோட உயிர். அது மட்டும் இல்லாம ஏதாவது பொண்ணுங்களை இந்த மாதிரி இனிமே துரத்தி வந்ததை பார்த்தேன் ஒருத்தன் உயிரும் இருக்காது. அவங்கள எவன் அனுப்பியிருந்தாலும் அவன் கிட்ட போய் சொல்லுங்க, இது இதோட லாஸ்டா இருக்கணும். இதுக்கப்புறம் எந்த பொண்ணு பின்னாடியாவது போனீங்க அப்புறம் எவனும் இந்த உலகத்துல உயிரோடவே இருக்க முடியாது. என்ன புரிஞ்சுதா?
ஐயோ அண்ணே நல்லா புரிஞ்சுதுண்ணே. நாங்க இனிமே காலேஜுக்கு வரதே விட்டுருவோம். தயவு செஞ்சு இந்த ஒரு தடவை விட்டுருங்கண்ணே. நீங்க இவ்வளவு பெரிய பாடியா இருக்கீங்க, நீங்க தொட்டாலே நாங்க செத்துருவோண்ணே. போதும்ண்ணே.
ஸ்டூபிட்.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீ மட்டும் கரெக்டான நேரத்துக்கு வரலண்ணா ஐயோ என்னால நினைச்சு கூட பார்க்க முடியலண்ணா.
ஏய், உன்னால பார்த்து வர முடியாது, பெரிய தைரியசாலி மாதிரி பேசுவே. இப்ப எங்க போச்சு உன்னோட தைரியம் எல்லாம்? யாரு வந்தாலும் எவ்வளவு பெரிய ஆள் வந்தாலும் எதிர்த்து போராட கத்துக்கணும். இப்படி உன் தோல்வியை ஒத்துக்கிட்டு பின் வாங்க கூடாது. அதுவும் அபியோட தங்கச்சி எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும்.
சாரிண்ணா.
சாரி சொல்றது முக்கியம் இல்ல, ஃபாலோ பண்ணணும், அது அது முக்கியம். ஏய், அப்புறம் அரவிந்த் படிக்கிற காலேஜ்ல தானே நீயும் படிக்கிற? அவன் கூட வர வேண்டியதானே, நீ எதுக்கு தனியா அதுவும் நடந்து வந்துட்டு இருக்க?
அது அவன் எக்ஸ்ட்ரா கிளாஸ் அது இதுன்னு சொல்லிட்டு பிந்தி தானே வருவான், என் கூடலாம் வரமாட்டான். நான் சாதா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட தான் வருவேன். இன்னைக்கு தான் எல்லாரும் போயிட்டாளுக, அதான் தனியா வந்தேன். சாரிண்ணா.
சரி விடு, நான் வீட்டுக்கு தான் கிளம்புறேன், கார்ல ஏறு.
ஓய், இது எத்தனாவது இட்லி? ஏ அம்மா, எவ்வளவு பெரிய வயிறு, இவ்வளோத்தையும் தின்னுக்கிட்டு என்னன்னு இருக்கிற உடம்பும் கூடுல.
ஐயே, சாப்பிட வேண்டிய விஷயத்துல மட்டும் கண்ணு வைக்காத ஜானு. இப்படி கண்ணு வச்சே வர வர இறக்கமே இல்லாம போயிடுச்சு.
ஆமா, போவோம் போவோம். இது வயிறா இல்லைன்னா பெரிய பானையான்னு தெரியலம்மா. இந்த மனுஷனை கட்டிட்டு நான் படக்கூடிய அவஸ்தை இருக்க. ஐயோ, இவருக்கு சோறு பொங்கி போட்டே என் காலம் கழிஞ்சிரும் போலுக்கு.
நீங்க ஒண்ணும் பெரிய ருசின்னு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிடாதுங்க. பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல சமைக்குவா போலதான் பேசுவா. இந்த கல்லு இருக்கு பத்தியலா, அது போல இருக்கு.
ஓய், அது என்ன போய் திரும்பி அந்த சைடு இருந்து அவியல் விட்ட என்னதை சொல்லிட்டு இருக்கிற? கல்லு தானே மாறி என்னத்துக்கு இந்த வெட்டு வெட்டிரு.
சரி சரி, கோவப்படாதம்மா. நல்லா இருக்குன்னு போய் சொல்லவும் முடியல, அதனாலதான் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இல்லைன்னா பசியில கிடந்து உறக்கமும் வராது.
இவர் ஒரு நாளும் திருந்த மாட்டாரு. இப்படி வாய்க்கு ருசியா இட்லியும் சாம்பாரும் எண்ணெய் கண்டிருப்பாரு. நான் ஒருத்தி வரப்பே இல்லைன்னா தாக்கிட்ட கிடந்து அந்த பழைய கஞ்சியையும் மிளகாயும் கடிச்சு கடிச்சு அங்கே தின்னுட்டு கிடந்திருப்பாரு.
நீ வைக்க ருசி ருசியான சாப்பாட்டுக்கு அந்த பழைய கஞ்சியே நல்லா இருக்குமே.
என்னப்பா ஏதோ சாப்பாடை பத்தி பெரிய டிஸ்கஷன் நடந்துட்டு இருந்த மாதிரி இருக்கு.
அதானே உன்னை இன்னும் காணலையேன்னு பார்த்தேன். உன் அம்மா சமைக்கக்கூடிய சாப்பாட மனுஷன் சாப்பிடுவானா?
ஓய், இதுக்கப்புறம் என் சாப்பாட்டை பத்தி குறை பேசினாரு இந்த வீட்லயே இருக்க முடியாது, மரியாதைக்கு வெளியில போயிடும்.
அம்மா, உன் அம்மா உனக்கு ஜானகின்னு பேர் வச்சிருக்க பதிலா பத்ராளின்னு வச்சிருக்கலாம். அதுதான் உன்னை பொருத்தமா இருந்திருக்கும்.
போ போய் தூர, உமக்கு சும்மா இருந்து யார்ட்டையாவது வம்பிழுத்துட்டே இருக்கணும். உம்மட்ட மனுஷ பையன் பேசுவானா? ஏட்டி ஆமா, நீ எப்ப சமைச்சு படிக்க போற?
<laughs> எதுக்குமா அவட்ட எதுக்கு அப்படி கேட்டா? அவளே கத்துக்கிட்டு நீ சொல்லி கொடுத்து அவ படிச்சு கல்யாணம் கழிஞ்சு எத்தனை நாளையில திரும்பி வரணுமோ தெரியல.
ஓய், உனக்கு வாங்கினது பத்தலையா? வாய முடிக்கிறோம். ஓய் அப்பா, உங்க எதிரி வேற யாரும் இல்ல, உங்க வாய் தான். கொஞ்ச நேரம் அதை மூடிட்டு இருங்கப்பா. அம்மா கிட்ட வாங்கிக்கிட்டது போல உங்களுக்கு இருக்கவே இருக்காது போல. அம்மா, அப்புறம் நான் எதுக்குமா இப்ப சமைச்சு படிக்கணும்? அதான் எனக்கு டேஸ்டியா சமைச்சு தர நீ இருக்கே, அப்புறம் எதுக்கு வேஸ்டா கத்துக்கணும்? மக்களே, இங்க நான் இருக்கேன், பிரச்சனை இல்லை. ஆனா போற இடத்துல நீ தானே சமைக்கணும். வேற அதையே ஒரு குறையா பேசுவோம் மக்களே. அதனால கொஞ்சம் கொஞ்சமா அம்மாட்ட இருந்து கத்துக்க. அப்போ என்ன இந்த வீட்டுல இருந்து பேக்கப் பண்ண பிளான் பண்றீங்களா? பொண்ணா பிறந்தாலே பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போய் தானே மக்களே ஆகணும். நம்ம நினைச்சாலும் அதை தடுக்க முடியாதுல்ல. காலங்காலமா பண்பாடு நீ அதை தானே மக்களே வச்சிருக்காவ. அதுதான் எல்லாருக்கும் வாழ்க்கையிலயும் நடக்கும். அதெல்லாம் நடக்கட்டும். ஆனா என்னோட லைஃப்ல அதெல்லாம் நடக்காது. நான் என் புருஷனை கூட்டிட்டு வந்து நம்ம வீட்லயே வச்சுப்பேன். அப்படி மட்டும் கனவு காணாதட்டி. உன் மாப்பிள்ளை மட்டும் கொஞ்சம் சிடுமூஞ்சியா இருந்தா கல்யாணம் பண்ணிட்டதோட சரி, அதுக்கப்புறம் எப்பமா கொண்டு விட்டுரு போவாரு, அவ்வளவுதான். சீக்கிரமா கல்யாணம் பண்ண வழியை பாரு. உன் வயசுல உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு அதுவளும் பிள்ளைகள் பெத்தாச்சு. நீ என்னடானா இப்படி சிலிப்புக்கிட்டே திரிஞ்சு அலையா. ஆமா, ஏமா உனக்கு? எனக்கு இன்னும் எவ்வளவு கனவு இருக்கு தெரியுமா? எவ்வளவு வேலை இருக்கு. இப்போதைக்கெல்லாம் எனக்கு கல்யாணத்தை பத்தி யோசிக்கிறதுக்கே டைம் இல்ல. தயவு செஞ்சு இந்த கல்யாண டாபிக்கே என்கிட்ட பேசாதம்மா, அவ்வளவுதான். அப்புறம் நான் ஜாலியா ஊர் சுத்தலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். உங்ககிட்ட பேசி டைம் வேஸ்ட் பண்ண முடியாது. நான் வரட்டா? பாய். அப்புறம் இன்னும் நிறைய டைம் இருக்கு. நீயும் உன் புருஷனும் ஜாலியா கொஞ்சிக்கோங்க. நேருங்க, இவ என்னத்த பேசிட்டு போறா? வயசும் 24 ஆகும். இப்பமே பார்த்தாதான் 25 வயசுல முடிக்க முடியும். இவ ஒருத்தியா இருக்கா, சின்ன ஒருத்தியும் இருக்கா. என்னனையாவது இவ்வளவு சம்மதிக்க வைக்கணுமே.
உனக்கெல்லாம் மூளையே வேலை செய்யாது பத்தியா? கொப்பச்சே போலதானே மீனும் இருக்கா. அவட்ட போய் ஏன் நீ கேட்டு கிடக்கா கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணு? நீ நம்ம நல்ல பேலா பாப்போம். வேற அவளை வசமா சமாதானப்படுத்தி கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடலாம். நீ என்னத்துக்கு என்னத்தையும் போட்டு யோசிச்சுட்டு கிடக்கா? இதெல்லாம் பிள்ளைகளோட கேட்டு செய்யக்கூடிய விஷயமா? அவரவருக்கு வயசு வந்த உடனே பண்ண வேண்டியதுதான்.
அதான் சரிதான் பத்ரா, இன்னைக்குதான் நீர் உருப்படியா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீர். ஆனா இந்த கவினை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். இனி இவளுக்கு வெளியில இருந்துதான் கண்ணறிஞ்ச ஒரு பயலா பார்க்கணும். யாரு புரோக்கர் விட்ட சொல்லி வைக்கலாம் பத்தியெல்லாம்.
ஆமா, நம்ம சொக்கலிங்க அண்ணாச்சிட்ட சொல்லி வச்சா போதும், அவரு அழகு போல சம்மந்தம் பேசி முடிப்பாரு டி.
ஆயிரம் தான் இருந்தாலும் யாரு சொல்லியும் பிள்ளைகளை கெட்டி கொடுத்துடக்கூடாது. நம்ம தான் 10க்கு 20 30 தடவையா யோசிச்சு நல்லா விசாரிச்சு எடுத்து கெட்டி கொடுக்கணும். எத்தனை இடத்துலயோ பிரச்சனை இல்ல மாட்டவ கண்டியெல்லாம். சரி சரி யோசிப்போம், பொறுமையா பண்ண போதும். பாவம் சின்ன பிள்ளை போல இருக்கா, அவளுக்கு என்னத்தையும் நம்ம பாதகமா செஞ்சிடக்கூடாது.
அது சரி, இங்க வாட்டி பிள்ளைகள் ஒண்ணும் இல்லல்ல, உனக்கு கொஞ்சம் ஊட்டி விடேன்.
தூர போய் இவருக்கு இப்பதான் இளமை திரும்பி இருக்கு.
ஏட்டி நான் ஊட்டி விடக்கு தான் கூப்பிட்டேன், நீ என்னத்த நினைச்சிட்டு கிடக்கா கிழவி. அபி நில்லுடே, எங்க கிளம்பிட்டா? இன்னைக்கு லீவ் இல்ல கம்பெனிக்கு.
இது என்ன சித்தப்பா கேள்வி? நமக்கு என்ன கம்பெனில மட்டுமா வேலை? கம்பெனி லீவ்னா வெளியில வேலை, அவ்வளவுதான். அதோட இன்னைக்கு முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு.
அதானே, உனக்கு எங்க உன் வாழ்க்கைய பத்தி யோசிக்க நேரம் இருக்க போகுது? 24 மணி நேரமும் வேலை வேலை வேலை.
சித்தப்பா காலங்கத்தால டென்ஷன் பண்ணாதீங்க. அதான் சொல்லிட்டேன்ல, முக்கியமான விஷயமா கிளம்புறேன்னு. நீங்க வேற, நான் கிளம்புறேன்.
சரிடே, பாத்து போ. இதே டென்ஷனை கொண்டு அங்க உள்ள ஆள் விட்ட காட்டிடாத என்ன. சிவனை பாரு, எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டு இருக்கான். என்னைக்குதான் இவனுக்கு மனசு மாற போகுதோ. என் அண்ணன் அவன் இருந்திருந்தா இப்படியெல்லாம் இவன் அலைவானா? என் அண்ணன் கண்ணு முன்ன இவனுக்கு ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீதான் கடவுளே எல்லாத்தையும் கவனிச்சுக்கிடணும்.
அதை ஏங்க கடவுள்கிட்ட கேக்குறிய? என்கிட்ட கேட்டாலே பதில் சொல்லிட்டு போன. ஏன் அண்ணன் பிள்ளை அனு இருக்கா பத்தியல, அவனு சரியான ஜோடி, எத்துக்கு எத்தா இருப்பா. என்னால பேசாம அவளே கல்யாணம் பண்ணி வச்சிருவோம். நான் அன்னைக்கே உங்ககிட்ட சொல்ல தானே செய்யேன்.
ஓ, உங்க அண்ணன் பிள்ளை, நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேனே, அவளை அவனுக்கு பிடிக்காத என்னால கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. நீ என்ன அதே நினைப்பாதான் சுத்திட்டு இருக்கியாக்கும்.
இது என்னடே பெரிய கூத்தா இருக்கு, அவனுக்கு பிடிக்காதுன்னு நீங்களே முடிவு பண்ணிடுறிய. நானும் ஒரு முடிவு பண்ணிட்டேன், அபிக்கு அனுவை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்.
ஏம்மா தாயே, உன் பேச்சையெல்லாம் என்கிட்டயோடி நிறுத்துக்க. அபிகிட்ட போய் இப்படி பேசிட்டு இருந்தா அவனை அடிச்சே கொன்னுருவான். அது மட்டும் இல்லாம நான் அன்னைக்கு ஒரு நாள் அபிக்கு ஏத்த பொண்ண பார்த்தேன். அவளும் என்கிட்ட நல்ல விதமா தான் பேசினான். ஆனா அவளுக்கு அட்ரஸ் பேரு எதுவும் கேட்காம விட்டுட்டேன். கடவுள் அருள் இருந்தா அந்த பிள்ளைய திரும்ப எப்படியாவது பார்க்கணும், அதுதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
என்னத்த சொல்லுறிய? எங்கனையோ ஒருத்தைய கண்டியலா? என்ன சாதி ஒன்னும் தெரியாம அவளை அபிக்கு கெட்டி வைக்க எங்க நிக்கிறிய? என்ன கூத்து பண்ணிட்டு கிடக்குறிய? யார கேட்ட அந்த பொண்ணை பாத்திய?
நான் யார கேட்கணும்? அந்த பிள்ளைய பார்த்த உடனே எனக்கு பிடிச்சு போச்சு. அவதான் அபிக்கு ஜோடியா இருப்பா. புரோக்கரை பார்த்து பேசி அந்த பிள்ளைக்கு அட்ரஸ விசாரிக்க சொல்லியிருக்கேன். சீக்கிரத்திலே ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அபிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும். நீ உன் மனசுக்குள்ள நினைச்சதெல்லாம் மனசுக்குள்ளே போட்டு புதைச்சிரு.
என்னது இந்த மனுஷன் நம்ம மனக்கோட்டையெல்லாம் மண்கோட்டையை ஆக்கிடுவார் போலுக்க. இந்த வீட்டுக்கு ஒரு ராணியா நான் சாவ காலம் வர அலைஞ்சிட்டு இருக்கலாம்னு பார்த்தேனே, அதுக்குள்ள எவ்வளவு ஒருத்திய கொண்டு வந்து என்ன பத்தி உடையக்கு வழி தேடுவாரு. இவரெல்லாம் ஒரு மாப்பிள்ள. புத்தி கெட்டவனுள்ள கட்டினா இதான் கதி. கருத்து உள்ளவனுள்ள இருந்தா அவ்வளவு சொத்தையும் நேரம் இவனுக்கு பேர்ல எழுதி வாங்கியிருப்பாங்க. முட்டா பயலுவ. அந்த ரவுடி குதியுலையும் இவர் என்ன சொன்னாலும் கேட்பாம்மா. அப்படி இருக்கத்தக்க இப்படி கிறுக்கு போல அலைஞ்சிட்டு தெரியானு. நீதி நேர்மை நியாயம்னுட்டு என்னைக்காவது இதெல்லாம் ஜெயிச்சிருக்கா கோம்பு பயில்வ.
என்ன தட்டி அங்க நின்னு சலம்பிட்டு நிக்கியா?
அத பத்தி ஒண்ணும் சொல்லல. அபிக்குதான் கல்யாணத்திலே விருப்பம் கிடையாது. வேற அவன்கிட்ட கேட்காம எப்படி நீங்க அந்த பிள்ளைய பார்த்து பேசி முடிப்பிய?
அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ ரொம்ப கவலைப்படாத. பிள்ளைய பார்த்து பேசி முடிச்சிட்டு அதுக்கு பிறகு அபிட்ட பொறுமையா பேசிக்கிடுவேன். அவன் அவங்க அப்பாக்கு சமமாதான் என்னைய நினைச்சிட்டு இருக்கான். அதனால நான் சொன்னா அவன் கேட்பான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீ ஒன்னும் கனவு கோட்டையை தான் கட்டிட்டு இருக்காத, கோட்டை இடிஞ்சு தவுந்து விழுந்துரும். ஏன்னா போய் வேலையை பாரு.
பின்ன என்னத்த சொல்ல, இந்த அனுகுமரியே இருக்காள, இந்த பயல என்னன்னு மடக்கி போடன்னு ஒரு இளவும் தெரியாமல சுத்திட்டு இருக்கா. இந்த வயசு புள்ள ஒரு இளவும் கருத்து இல்லாமல இருக்கு. முடியே வெட்டி போட்டுக்கிட்டு இருந்த பிள்ளை அவனுக்கு பிடிக்குவா என்னன்னு தெரியல. என்ன செய்யுதுக்கு, ஏதாவது யோசிச்சுதானே ஆகணும். யோசிப்போம். வில்லிக்குள்ள குணத்தை காட்டலனாக்கி மாதிரி நம்மளுக்கு இங்க என்ன வேலை? வில்லத்தனை மட்டும் எடுத்து ஏதாவது ஒரு சீனை யோசிப்போம். படுக்கையில கிடக்கூடிய கிழவன் எழும்பி வந்தாரு நம்ம பேச்ச கொஞ்சமாவது கேட்பாமா. நம்ம கிழவன் தான் ஒரு பேச்சுக்கும் ஈடுபட மாட்டான். இந்த கிழவனை எலும்பி இப்ப எங்க வர போறான்? வருஷ கணக்குல படுக்கையில தான் கிடக்கான். ஒரு டாக்டர் பையனு ஒருத்தனை கொண்டு வந்தாவ அவனா அவனுக்கு மண்டையன். அவன் பார்த்த ட்ரீட்மெண்ட்ல இப்ப சுத்தமா அணக்கமே இல்லை. என்னத்த சொல்லதுக்கு கதைய. அத்த அபி மாமா எங்கத்த இன்னைக்கு லீவுல, அதான் அவர் அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். வாட்டி ஜப்பான் மண்டை ஒன்னதான் நினைச்சிட்டு கிடந்தேன். என்ன தட்டி இது முடி, இந்த பயல வசமா கைக்குள்ள எடுன்னு சொல்லி எத்தனை வருஷம் ஆகும். இந்த ரோஸ் பவுடர், இந்த மண்டை இதெல்லாம் பார்க்க எனக்கே எரிச்சலா வரும். வேற எப்படி அவனுக்கு பிடிக்கும்? எப்பவுமே இதே கெட்டப்ல சுத்திட்டு கிடக்குறிய, கொஞ்சம் அவனுக்கு தக்கன மாறதான் பாரு. அவனுக்கு இது பிடிக்கல போலுக்குல. அத்த நீங்களே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? நான் தான் இந்த ஊர்லயே ட்ரெண்டியா ஸ்டைலிஷா இருக்கேன், அது உங்களுக்கே தெரியண்டாமா? அபிமாமா எவ்வளவு பெரிய ஆளு, அவனுக்கு பொருத்தமா நான் தான் இருப்பேன்.
சொல்லது சரிதான் டி மக்களே. ஆனா அந்த பையன் ஒண்ணு திரும்பியே பார்க்காமலையே. அப்போ பிடிக்கலன்னு தானே அர்த்தம். நீ கொஞ்சம் இந்த முடியெல்லாம் செம்மையா நேரா பின்னி எடுத்து போட்டு இந்த சீல துணி ஏதாவது கெட்டி பாரு, ஒருவேளை அப்படி இருந்தா பிடிக்குமோ என்னதோ. ஆ
அத்தை
இல்லாட்டி சினுங்காத, அப்படி இருந்தாலும் ஒன்னே ஒரு பொம்பளை பிள்ளைன்னு பார்க்கானு பாப்போம்.
அத்தை சும்மா என்னையே குறை சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு இதுதான் அழகா இருக்கு. அவனுக்காண்டி எல்லாம் என்ன மாத்திக்க முடியாது.
ஓ மாத்த முடியாது கண்டியா? அப்ப சீக்கிரத்துல எவ்வளவு ஒருத்தி இங்க வர போறா. அதுக்கப்புறம் இந்த வீட்டு பக்கமே நீ எட்டி பார்க்க முடியாது நினைச்சுக்க. எங்கனையா இப்ப பிச்சைக்காரன் தான் போய் மாட்டணும்.
அத்தை உங்க தேவையில்லாத பேச்செல்லாம் நிறுத்துங்க. என்னோட அபி மாமாவை எப்படி கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சேம் டைலாக், ஒரு மாற்றம் கிடையாது. என் சுவாச காட்டை ஆரம்பிச்ச நாளையில இருந்து உனக்கு இந்த டைலாக் தான். சரி, நடந்தா நல்லதுதான். போறியா இப்போ? நானே பெரிய கடுப்புல இருக்கேன். சொன்னதை செஞ்சு முடிச்சிட்டு வந்து அத்தை நான் முடிச்சிட்டேன், அபி அப்படியே என்கிட்ட கரங்கிட்டான்னு சொல்லு. அதுக்கப்புறம் தான் உன்னை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு வரும். இல்லைன்னா இப்படிதான் கரைஞ்சு கொட்டுவேன். போட்டி.
அடியே லூசு, என்ன ஏண்டி இங்க கூட்டிட்டு வந்த? அழகு போல தூங்கிட்டு இருந்தேன். அநியாயமா என் தூக்கத்தை கலைச்சிட்டேடி.
டேய் லூசு, இப்போ உனக்கு தூக்கம் தான் முக்கியமா போச்சு இல்ல?
யா அப்கோர்ஸ் தூக்கம் தானடி முக்கியம். ஒரு மனுஷன் தூங்கலைன்னா செத்தே போயிருவான், அது தெரியுமா உனக்கு?
டேய் மண்டையிலே கொட்டிடுவேன், வாயை மூடிட்டு வந்து தொலை.
ஐயோ என் செல்ல குட்டிக்கு கோவத்தை பாரு, மூக்கெல்லாம் சிவந்து போயிட்டு. கோவத்தை குறடி.
ஒன்னும் தேவையில்லை போடா. உனக்கு என்னை விட உன்னோட தூக்கம் தான் முக்கியமா போச்சு இல்ல?
அடியே நான் சும்மா சொன்னேன்டி, எனக்கு எப்பவுமே என் செல்ல குட்டி நீதான் முக்கியம். அப்படி இல்லைன்னா அவ்வளவு தூக்கத்திலயும் உனக்காக எழும்பி வந்திருப்பேனா? என் அம்மா கூப்பிட்டா கூட போயிருக்கவே மாட்டேன். ஆனா என் ஷாலு குட்டி சொல்லி வராம இருப்பேனா?
நிஜமாவா?
ஆமாடி, என் பைத்தியக்காரி.
சரி சரி, அப்போ உள்ளவா, ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அப்புறம் நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் வாங்கணும். ஓகே?
கிஃப்ட்ஸா? யாருக்குடி? எனக்கா?
ஆமா ஆமா, உனக்கு தான்டா.
எனக்கா? எனக்கு எதுக்குடி?
லூசு மடையா மக்கு, உனக்கு எதுக்குன்னு தெரியல?
தெரியலையேடி, எதுக்கு?
ஒன்னும் தெரிய வேணாம், நான் வாங்கின அப்புறம் தெரிஞ்சுக்கோ. போலாமா?
ஏய் சொல்லிருடி, எனக்கு சஸ்பென்ஸ் எல்லாம் தாங்காது.
முடியவே முடியாது, உன் விஷயம்தான். சோ நீயே அப்படியே யோசிச்சுட்டே வாயேன்.
வாவ், செம்மையா இருக்குல்லடா.
டேய் நீ இந்த இடத்த பார்த்து வாயை பழக்கிற மாதிரி தெரியலையே, அங்கங்கே நிக்கிற பொண்ணுங்களை பாக்குற மாதிரி இருக்கு.
டேய் இவன் வேற வந்துட்டான். டேய் மச்சி, நான் இந்த ஷாப்பிங் மாலை பார்த்து தான்டா சொன்னேன். எவ்வளவு பெருசா இருக்குல்ல, அதோட எவ்வளவு அழகா இருக்கு இந்த பெயிண்டிங், அதோட அந்த லிப்ஸ்டிக், ஐயோ பார்க்க முடியலடா.
என்ன லிப்ஸ்டிக்கா? ஷாப்பிங் மால்க்கு ஏதுடா லிப்ஸ்டிக்?
டேய் மதின், உன் பேச்சே சரியில்லை. என் கூட வந்துட்டு எவ்வளையாவது பார்த்து பல்ல இழிச்ச ஒரே மிதிதான், அப்படியே கார் பார்க்கிங்ல போயிருவ ராஸ்கல். அட போங்கடா பாவிங்களா, காலம் பூரா இப்படி சிங்கிளாவே சுத்த வச்சிருவீங்களேடா. என்ன கமிட் ஆகவே விட மாட்டீங்களா? இவனுங்க கூட சேர்ந்ததை விட பேசாம சாமியாராவே போயிருக்கலாம். சாமியார் கூட அஜால் குஜால்னு ஜாலியா தான் இருக்காங்க. நான் எப்போ கமிட் ஆகி எப்போ கல்யாணம் பண்ணி எப்போ அது இதுன்னு ஒன்னும் பண்ண விட மாட்டானுங்க. இப்ப என்ன பண்றது? இவங்க கிட்ட இருந்து எப்படியாவது தள்ளி போகணுமே.
டேய் மச்சி, என்னடா அப்படி அங்கிட்டு திரும்பி புலம்பிட்டு நிக்கிற?
அது சுச்சு சுச்சு வருதுடா. சேச்சி போய் தொலை. டேய் மதின், எஸ்கேப். ஷிட், என்ன இது? எதுக்காக கண்ணை மூடினா இந்த ராட்சசி தான் வரா? ஏண்டி ஏன் இப்படி ஹிம்சை பண்ற? பொண்ணுங்கனாவே ஹிம்சை தானா?
டேய் உனக்கு என்னாச்சு? நானும் அப்பத்துல இருந்தே பாத்துட்டு இருக்கேன், உன் மூஞ்சே சரியில்லையே. அப்படி என்னதான் பிரச்சனை உனக்கு?
டேய் எனக்கு என்னடா பிரச்சனை? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சின்னதா தலைவலி.
டேய் மச்சி, நீ பொய் சொல்ற. நீ எப்பவும் பொய் சொல்ல மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா இப்போ பொய் சொல்ற. ஒழுங்கு மரியாதையா உண்மையை சொல்லு, என்னாச்சு?
அதான் சொன்னேன்ல ஒண்ணும் இல்லைன்னு.
டேய் நான் உன் நண்பன்டா, ஒண்ணு இல்லைன்னு அவ்வளவு ஈஸியா சொல்ற. அது கேக்குறதுக்கு நான் எவனோ ஒருத்தன் இல்ல, ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, ஆனா அத சொல்ல முடியாம தவிச்சிட்டு இருக்க. என்கிட்ட சொல்லுடா, நான் புரிஞ்சுப்பேன்.
அவளால தாண்டா எல்லாம். என்னால சாப்பிட முடியல, தூங்க முடியல, ஒரு ஒர்க்கும் பண்ண முடியல. அவளோட பொண்ணு அதனை டிஸ்டர்ப் பண்ணுதுடா.
அவளா? எவ அவ?
அவ யாருன்னா என்கிட்ட கேட்காதடா. ஆனா எனக்கு அவளை சுத்தமா பிடிக்கல. அவளோட கண்ணு எனக்கு பிடிக்கல. I hate girls.
டேய் ஒன்னு சொல்றத புரிஞ்சுக்கோ. ஒரு பொண்ணு உன்னை டிஸ்டர்ப் பண்றானா உன்னே அறியாம உன் மனசுல அந்த பொண்ணு வந்துட்டான்னு அர்த்தம்டா.
Stop it. என் மனசுல எவளும் இல்ல, எவளுக்கும் இடமும் கிடையாது. நான் நானாவே இருந்துட்டு போயிடுறேன். ஒரு தடவை பட்டதே போதும். எல்லாம் எல்லாம் நம்பிக்கை துரோகிங்க. ச்சே, உன்கிட்ட பேசின பாரு, என்ன சொல்லணும், போடா நீ.
<laughs> டேய் அபி, அவன் அறியாமலே உன் மனசுல யாரோ வந்துட்டா. அதனாலதான் அவ கண்ணு உன்னை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு சொல்ற. 3 இயர்ஸ்க்கு அப்புறம் உன்னை ஒரு பொண்ணு டிஸ்டர்ப் பண்றான்னு சொல்றது என்னால நம்பவே முடியல. ஆனா அந்த பொண்ணு தான் யாருன்னு எனக்கு தெரியல. பட் நீ திரும்பவும் லவ்ல விழுந்துட்ட. அது எனக்கு எப்ப புரியும்னு தான் தெரியல. கடவுளே, அந்த பொண்ணு யாரா இருந்தாலும் சரி நல்லவளா இருக்கணும். என் ஃப்ரெண்ட பாதியிலே விட்டுட்டு போறவளா இருந்துடவே கூடாது. அந்த பொண்ணு கூட நீதான் அவனை சேர்த்து வைக்கணும்.
வாவ், இந்த வாட்ச் செம்மையா இருக்கே. என்னோட கவின்க்கு இது சூப்பரா இருக்கும். ஆனா ஒன்ன பார்த்து அதே சூஸ் பண்றது நல்லா இல்ல. இன்னும் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து எடுத்துக்கலாம்.
நல்லா இருக்கு. இந்த மாதிரி வாட்ச் நம்ம கிட்டே இல்லைல்ல, இத எடுத்துக்கலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், என்ன பார்த்துட்டு இருக்கீங்க?
இந்த வாட்ச் வேணும், பேக் பண்ணிடுங்க.
சாரி சார், அது ஆல்ரெடி ஒருத்தங்க வாங்கிட்டாங்க.
என்ன வாங்கிட்டாங்களா? இத மாதிரி வேற இருக்கா?
இல்ல சார், இது நியூ மாடல், அதனால எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸ்டாக் எதுவும் இல்ல. இருந்த ஒன்னையும் இன்னொருத்தங்க வாங்கிட்டாங்க. ஆனா திரும்ப அடுத்த வாரம் வந்துரும்.
என்னால அது வரைக்கும்லாம் வெயிட் பண்ண முடியாது. இதுக்கு நான் மணி அதிகமாவே தரேன், எனக்கே பேக் பண்ணிடுங்க.
அது இல்ல சார், அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டேனே. அதோ அவங்களே வந்துட்டாங்களே.
சரி ராட்சசி, நீ வாங்கின வாட்சா இது?
சார், அவங்க தான் இதை வாங்கினாங்க.
இவளா? It's okay, எனக்கே இதை பேக் பண்ணிருங்க.
ஹே ஹிட்லர், ஒழுங்கு மரியாதை அந்த வாட்சை என்கிட்ட கொடு. நான் தானே ஃபர்ஸ்ட் வாங்கினேன். அதென்ன உனக்கு அவ்வளவு திமிரு?
ஃபர்ஸ்ட் யாரு வாங்கணுங்கிறது முக்கியம் இல்ல, கடைசியா யாரு வாங்கிட்டு போறோங்கிறது தான் முக்கியம். என்ன
என்ன பண திமிரா? இது நான் தான் வாங்கினேன், சோ உனக்கெல்லாம் தர முடியாது. உனக்கு வேணும்னா வேற வாங்கிக்கோ.
எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை தான் நான் வாங்குவேன்.
ஏய், அதுக்கு உனக்கு நான் வாங்கின வாட்ச் தான் கிடைச்சதா? என்னாலெல்லாம் தர முடியாது, இது ஏன் வாட்ச்.
ஐயோ சார், மேடம் ரெண்டு பேரும் அப்படி சண்டை போடாதீங்க. ஓனர் பார்த்தா என்ன கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிடுவாரு.
ஓகே, நானே விட்டு கொடுக்குறேன். பாவம் பொழைச்சு போகட்டும், நீயே வாங்கிக்கோ.
ஏ ஹிட்லர், நீ எனக்கு விட்டு தரியா? நீ விட்டு தந்த எதுவும் எனக்கு தேவையே இல்லை. இதை நீயே வாங்கிக்கோ. உனக்கு நான் பிச்சையா போடுறேன்.
என்ன சொன்ன என்ன சொன்ன? எனக்கு நீ பிச்சையா போடுறியா? நான் உனக்கு ஃபர்ஸ்டே பிச்சையா போட்டுட்டேன், பொறுக்கிட்டு போ.
You you idiot, எனக்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை.
அடியே ராட்சசி, நீ வாங்கினது எனக்கும் தேவையில்லை.
ஏய், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டடா.
போடி, சாபம் விடுறா சாபம்.
அட பாவியலா, இவ்வளவு காஸ்ட்லியான வாட்ச இப்படி தூர போட்டுருவ. இதுவளுக்கு வாட்சே தேவையில்லை போலுக்கு, சண்டை போடுறதுக்குலாம் வந்திருக்கு. உடஞ்சு கிடஞ்சு போயிட்டா. உடஞ்சிட்டுனா ஓனர் நம்ம சம்பளத்தெல்லாம் புடிப்பான்.
டேய், உன்னை இப்போ ஒடிச்சே கொல்ல போறேன்டா.
என்ன என்ன நீ அடிக்க பாக்குறியா? உன்னால என்ன ஒன்னும் பண்ண முடியாது.
உன்னை இப்போ கடிச்சு திங்க போறேன்டா.
சரி, நீ என்ன குறைச்சு திங்க போறியா? இருடி.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல்வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா? பஞ்சு போன்ற நெஞ்சை தீயில் விட்டு போனவள் பார்த்தாயா? கண்ணால் கண்ணால் நீ சொல்லு, உன் காலில் விழுவேனா சொல்லு, சின்ன சின்ன கிளியே.